Friends, welcome to T N P S C Thilagam two thousand twenty six. நம்ம திலகம் டூ பாயிண்ட் ஜீரோ பேட்சில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க சீக்கிரமாக பே பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. Thousand rupees fees. நம்ம திலகம் டூ பாயிண்ட் ஜீரோ பேட்சில் இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ தேவைப்படாது. ஏன்னா நான் உங்களுக்கு வந்து out source, school book, out source எல்லாமே மிங்கிள் பண்ணி நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். தமிழுக்கும் சரி, ஜிஎஸ்ஸுக்கும் சரி. அவுட் சோர்ஸ் புக்கை நீங்கள் அப்படியே கொடுப்பீங்களா அப்படின்னா கண்டிப்பாக அப்படி கொடுக்கக்கூடாது, கொடுக்கவும் மாட்டேன். நான் வந்து ஸ்கூல் புக் ஃபுல்லாக ரெஃபர் பண்ணி எடுத்துக்கிட்டு அவுட் சோர்ஸில் அந்தந்த டாபிக் நான் ஒரு நாளுக்கு ஒரு டாபிக் கொடுத்துருப்பேன் பார்த்தீங்களா, அந்த டாப்பிக்கு அவுட் சோர்ஸ்லேருந்து என்ன கண்டென்ட்டோ அதை எடுத்து நான் ரெஃபர் பண்ணி நோட்ஸாக எடுத்து உங்களுக்கு வீடியோவாக நான் வந்து கொடுத்துருவேன். நம்ம பேட்சை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேட்சில் ஜாயின் பண்ண முடியாதவங்க நம்ம ஒர்க்கு டிஎன்பிஎஸ்சி அப்படின்னு ஃப்ரீ டெலிகிராம் குரூப் வச்சுருக்கோம். அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணுறவங்க, அந்த குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு தான் இந்த video. Work T N P S C, W O R K T N P S C, W மட்டும் கேபிட்டல் லெட்டரில் வரும், மீதி எல்லாமே கேப் விடாமல் ஸ்பெல் டைப் பண்ணிங்கன்னா அந்த டெலிகிராம் வந்து குரூப் ஓப்பன் ஆகும். அதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அது வந்து ஃப்ரீ டெலிகிராம் குரூப் தான். அதில் வந்து நம்ம ஃபீஸ் ப பே பண்ணி படிக்க முடியாதவங்க அதை வந்து யூஸ் பண்ணி படிக்கிறாங்க. நம்ம இ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா தமிழுக்கு தேவையான அத்துணை அவுட் சோர்ஸ் மெட்டீரியலும் நான் வந்து பிடிஎஃபாக சென்ட் பண்ணியிருக்கேன். நான் வந்து அதுக்கு பே பண்ணி வாங்கின எதையுமே வந்து நம்ம பிடிஎஃபாக ஷேர் பண்ண முடியாது. பட் அது வந்து நான் தமிழ் விர்ச்சுவல் அகாடமின்னு ஒரு ஃப்ரீ வெப்சைட், அது யார் வேணாலும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுலேருந்து எடுத்தது தான். பட் உங்களுக்கு என்ன எங்கே எடுக்கணும்னு தெரியாதுங்கிறதுக்காக தான் நான் அதை வந்து எடுத்து உங்களுக்கு பிடிஎஃபாக ஷேர் பண்ணியிருக்கேன். தமிழுக்கு தேவையான அத்தனை அவுட் சோர்ஸ் மெட்டீரியலும் இருபது டாபிக் இருபது மெட்டீரியல் வந்து நான் அனுப்பிச்சிருக்கேன். பேட்சில் இருக்கிறவங்களுமே அதை நீங்கள் போய் பாருங்கள். உங்களுக்கு வந்து பேட்சுக்குள்ளே எப்போ என்ன வேணும், அன்னன்னைக்கு டாப்பிக்கு உங்களுக்கு என்ன கொடுக்கணும் அப்படிங்கிறத நான் அப்பப்போ அனுப்புவேன். அது வந்து எப்படின்னா நான் வந்து வீடியோ கிளாஸாக அதை கிளாஸ் எடுத்து உங்களுக்கு அனுப்புவேன், பிடிஎஃபாகவும் அனுப்புவேன். அது உங்களுக்கு அப்பப்போ டாப்பிக்கு தேவையானது வரும். இப்போது இப்போவும் நான் அனுப்பிச்சிருக்கேன். அது எதுக்காக அப்படின்னா, நான் இப்போது பேட்ச் வந்து டிசம்பர் டுவெண்ட்டி டூவில் தானே ஸ்டார்ட் ஆகுது. அது வரைக்கும் நீங்கள் வந்து வெயிட் பண்ணாதீங்க. இந்த அவுட் சோர்ஸ் புக் ஒரு அஞ்சாறு இன் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான அவுட் சோர்ஸ் புக்கை மட்டும், தமிழுக்கு தேவையான இம்பார்ட்டண்ட் அவுட் சோர்ஸை மட்டும் உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன். இது வந்து ஒரு டைம் வந்து பார்த்துக்கிட்டு இருங்க, அது வரைக்கும் ஏன் டைம் வேஸ்ட் பண்ணிகிட்ருக்காதீங்க அப்படிங்கிறதுக்காக நான் அனுப்பிச்சிருக்கேன். பட் ஒர்க் டிஎன்பிஎஸ்சியில் இருபது டாபிக் பக்கமாக நான் அவுட் சோர்ஸ் புக்கு மட்டும் நான் அனுப்பிச்சிருக்கேன். இப்போ அது இல்லாமல் ரொம்ப முக்கியமான அவுட் சோர்ஸ் புக்கு நீங்கள் டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சமாக ரெஃபர் பண்ணுறதுக்கு தேவையானது இப்போது நேற்று வந்து நான் உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன், பார்த்துக்கோங்க. இப்போ இது என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தா, இது வந்து ஜிஎஸ் அவுட் சோர்ஸ் புக்கு நீங்கள் என்னென்ன வாங்கி படிக்கணும். பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு பிரச்சனை இல்லை. பேட்சில் ஜாயின் பண்ண முடியாதவங்க கண்டிப்பாக இந்த அவுட் சோர்ஸ் புக்கை நீங்கள் வாங்கி வீட்டில் வச்சு படிச்சுக்கோங்க.
ஏன்னா இனிமேல் அவுட் சோர்ஸ் இல்லாமல் எல்லாம் வந்து எக்ஸாம் வந்து இந்த காம்படிட்டிவ் வேர்ல்டில் நம்ம பாஸ் பண்ண முடியாது. பாஸ் பண்ணி சக்ஸஸ் பண்ணி ஒரு போஸ்ட் எடுக்கணும் அப்படின்னா நமக்கு இந்த அவுட் சோர்ஸ் மெட்டீரியலாக ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஆகிடுச்சு. நீங்கள் அவுட் சோர்ஸ் மெட்டீரியல் அப்படின்னு ரொம்ப பெருசாக நினைக்காதீங்க. உண்மையிலேயே சில புக்கெல்லாம் வந்து நல்லா ஒரு நாவல் படிக்கிற மாதிரி சூப்பராக இருக்குது. ஓகேங்களா? இப்போ நான் உங்களுக்கு அவுட் சோர்ஸு ஜிஎஸ்க்கு என்னென்ன வாங்கணும்னு சொல்லிடுறேன். நம்ம free Telegram group work T N P S C follow பண்ணி படிக்கிறவங்க உங்களுக்கு இது இதுதான் தெரிஞ்சுக்கிச்சுன்னா நீங்கள் வாங்கி படிக்கிறவங்க படிச்சுக்கலாம். ஓகே, இப்போது பாருங்கள், நான் அமேசானில் இந்த ரெண்டு புக்கு வாங்கினேங்க. தமிழ்நாடு வரலாறும் பண்பாடும் நவீன காலம், பேராசிரியர் கா வெங்கடேசன் சார் எழுதின புக்கு. அதே மாதிரி தமிழ்நாடு வரலாறும் பண்பாடும் தற்காலம், அதுவும் பேராசிரியர் கா வெங்கடேசன் சார் எழுதின புக்கு தான். இந்த ரெண்டு புக்கு வந்து காம்போவாக அமேசானில் கிடைக்குது, நான் அதில் தான் வாங்கினேன். ஓகேங்களா? அடுத்து மூணாவது புக்கு தமிழக வரலாறு அரசியல் சமூக பொருளாதார பண்பாடு, அந்த அது அந்த டாப்பிக்காக வாங்கினேன். அதே மாதிரி தற்கால தமிழ்நாட்டு வரலாறு கிபி ஆயிரத்தி எட்நூற்றி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் பேராசிரியர் ஆர் ராமசாமி ஐயா அவர்கள் எழுதின புக்கு. அதே பேராசிரியர் ஆர் ராமசாமி ஐயா அவர்கள் எழுதின புக்கு தமிழ்நாட்டு வரலாறுன்னு ஒரு புக் கிடச்சிது, அதுவும் வாங்கினேன். முற்கால தமிழ்நாட்டு வரலாறு பேராசிரியர் கா வெங்கடேசன் சார் ஐயா அவர்கள் வா எழுதின புக்கு, அதை வந்து கண்டிப்பாக படிச்சுக்கலாம், நல்லாயிருக்கு. திராவிட இயக்க வரலாறு டாக்டர் நாவலர் நெடுஞ்செழியன் ஐயா அவர்கள் எழுதின புக்கு, அது ஒரு ஓல்டு புக் ஷாப்பில் தான் உள்ள வந்து நான் வாங்கினேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா என்ன ரேட்டுன்னு மறந்துடுச்சு, பட்டு இது நான் வந்து ஒரு புக் ஷாப்பில் தான் வாங்கினேன். அதே மாதிரி இந்த தமிழ்நாட்டில் பெண் விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்குங்கிற ஒரு டாப்பிக்காக தமிழ்நாட்டின் பெண் விடுதலை போராளிகள்னு ஒரு புக் கிடச்சிது. அதுவும் வந்து நல்ல நிறைய கண்டென்ட் இருந்துச்சு, அதை வாங்கியிருக்கேன். பெரியார் ஆயிரம் வினா விடைகள் கி வீரமணி ஐயா அவர்கள் எழுதினது, கி வீரமணி அவர்கள் எழுதினது. அதே மாதிரி இப்போது எயித் எடிஷன் லக்ஷ்மிகாந்த் ஒன்று கொடுத்துருக்காங்க. நீங்கள் தமிழ் மீடியம் கிளாஸ் கொடுப்பீங்களா, இங்கிலீஷ் மீடியம் கிளாஸ் கொடுப்பீங்களா? நான் தமிழ் மீடியம்க்கு மட்டும்தான் பேட்ச்சு, தமிழ் மீடியம்க்கு மட்டும்தான் நான் கிளாஸ் கொடுப்பேன், தெளிவாக சொல்லிட்டேன். இப்போ நீங்கள் இந்தியன் பாலிட்டி லக்ஷ்மிகாந்த் அவர்கள் எழுதினது அந்த அந்த புக்கை கடந்து நம்ம ஒரு group group one group two எக்ஸாமில் எழுத முடியாது, கண்டிப்பாக வேணும். அதனால் லேட்டஸ்ட் வேர்சன் வந்திருக்குது எயித் எடிஷன், நீங்கள் வாங்கிக்கோங்க. இந்திய அரசியலமைப்பு எஸ் சதீஷ்குமார் அவர்கள் எழுதின புக்கு, அதுவும் நல்லாயிருக்கு, அதை நான் வச்சுருக்கேன் ஆல்ரெடி. இந்த Indian polity Laxmikanth new book new version வந்து வாங்கியிருக்கேன். அதே மாதிரி இந்திய விடுதலை போராட்ட வரலாறு டாக்டர் கா வெங்கடேசன் ஐயா அவர்கள் வா எழுதினது கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. சமூக பொருளாதார பிரச்சனைகள் பா சிவா அவர்கள் எழுதினது, அதுவும் வந்து group one group two group ஃபோருக்கு தேவையான அந்த டாப்பிக்கு அதுலேயே போட்டிருக்க போட்டித் தேர்வுக்கு தேவையானது அப்படின்னு சொல்லிட்டு. நவீன கால இந்தியா பிபின் சந்திரா அவர்கள் எழுதினது, பண்டைய இந்தியா டிடி கோசாம்பி அவர்கள் எழுதினது. இந்த நவீன கால இந்தியா பிபின் சந்திரா புக்கெல்லாம் கண்டிப்பாக வாங்கி ஆகணும். இந்திய விடுதலை போராட்ட வரலாறு டாக்டர் கா வெங்கடேசன் அவர்கள் எழுதினதெல்லாம் கண்டிப்பாக வாங்கி ஆகணும்.
பேட்ச் இன் திரும்ப திரும்ப சொல்லிட்டேன், thilagam two point zero பேட்சில் ஜாயின் பண்ணியிருக்கிறவங்களுக்கு இந்த புக்ஸ்லாம் வாங்கணுங்கிற அவசியம் இல்லை. நான் இந்த புக்ஸை அப்படியே கொடுக்க மாட்டேன். நான் வந்து ரெஃபர் பண்ணிவிட்டு நோட்ஸ் எடுத்துகிட்டு உங்களுக்கு கிளாஸாக அந்தந்த டாபிக் என்ன தேவையோ அது அந்த கண்டென்ட் இதில் நீங்கள் உங்களோட டாப்பிக்கில் வந்து இன்க்ளூட் ஆகி வரும். அந்த மாதிரி நான் கொடுப்பேன். School book plus out source எல்லாமே மிங்கிள் பண்ணி கொடுப்பேன். பட் இது வந்து பே பண்ணி நான் பேட்சில் ஜாயின் பண்ணலை. நான் உங்களோட work T N P S C free Telegram batch தான் நான் ஜாயின் பண்ணி படிச்சுட்ருக்கேன். அப்படி இருக்கும்போது எனக்கு வந்து தமிழுக்கு தேவையான அவுட் சோர்ஸ் மெட்டீரியல் எல்லாமே கொடுத்துட்டீங்க, நாங்கள் படிச்சுக்கிறோம். ஜிஎஸ்க்கு என்னென்ன அவுட் சோர்ஸ்ன்னு சொன்னீங்கன்னா நாங்கள் வாங்கிக்கிறோம் அப்படிங்கிறவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஓகேவா? தமிழுக்கு வந்து ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். நான் ஆல்ரெடி வந்து இருபது டாபிக்கு பக்கமாக அவுட் சோர்ஸ் நான் கொடுத்துருக்கேன். இருந்தாலும் இத்தனையும் நாங்கள் எப்போ படிக்கிறது, ரொம்ப இம்பார்ட்டண்ட் என்னென்ன சொல்லுங்கள், நாங்கள் அதை ஃபஸ்ட்டு படிக்கிறோம் அப்படிங்கிறவங்களுக்காக ரொம்ப இம்பார்ட்டண்ட். இதெல்லாம் வந்து கட்டாயம் அவசியம் படிக்க வேண்டிய அவுட் சோர்ஸ் அப்படின்னா தமிழ் வளம் இளங்குமரனார் அவர்களோட புக்கு ரெண்டு இருக்கும், அது வாங்கிக்கணும். மரபுத்தொடர் அகர வரிசை, மயங்கொலி சொல் அகராதி, ஆட்சி சொல் அகராதி, நல்ல தமிழ் எழுத வேண்டுமா ஆக்கி பரந்தாமனார் ஐயா அவர்கள் எழுதினது, தமிழ் தமிழ் அகர முதலி மு சண்முகம் பிள்ளை அவர்கள் எழுத எழுதினது, தமிழ் சொல் விளக்கம், தமிழ் இலக்கணமும் உரையமைப்பும், இந்த புக்ஸு. அப்புறம் நீங்கள் இது படிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எக்ஸஸாக படிச்சுக்கிறீங்க. இதில் நான் பேட்சில் வந்து இன்னும் பேட்சு கூட இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கல. என்ன என்ன பண்ணலான்ட்டு இருக்கேன்னு சொல்லினா, ஒரு ஒன் வீக் கடந்ததுக்கப்புறமா, பேட்ச் ஸ்டார்ட் பண்ணி ஒன் வீக் கடந்ததுக்கப்புறமா இந்த ம ஆட்சி சொல் அகராதி, இந்த மயங்குழி சொல் அகராதி, அந்த ரெண்டு புக்கு பார்த்தீங்கன்னா தமிழ் தமிழ் அகர முதலி, அடுத்தது இன்னொன்று ஏதோ ஒன்று, இது எல்லாத்தையுமே டெய்லியும் வந்து ஒரு அஞ்சு அஞ்சு பேஜ், எல்லாத்துலேயும் ஒரு அஞ்சு அஞ்சு பேஜ் வந்து படிக்க, அது ஒரு ரொட்டீன் ஒர்க்காக கொண்டுட்டு போயிட்டால் ஈஸியாக போயிடும். ஏன்னா டாபிக் வரும்போது அவங்க கவர் பண்ணுவாங்க, ரொட்டீன் ஒர்க்காக கொண்டு போகலாங்கிற மாதிரி பிளானில் இருக்கேன். ஸோ நீங்களும் என்ன பண்ணிக்கோங்கன்னா இதையெல்லாம் வந்து ஒரு ரொட்டீன் ஒர்க்காக வச்சுக்கோங்க. ஃப்ரீ டெலிகிராம் ஒர்க்கு டிஎன்பிஎஸ்சியை ஃபாலோ பண்ணுறவங்க இதை ஒரு ரொட்டீன் ஒர்க்காக வச்சுக்கோங்க. ஆட்சி சொல்லாகராதியெல்லாம் படிக்கிறதுக்கு சிரமப்படாதீங்க. அதெல்லாம் நிறைய நம்ம தெரிஞ்சுக்க, நம்ம ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர் ஆக போகிறோம் அப்படிங்கும்போது நம்ம எந்த அளவுக்கு வந்து நாலேஜு நம்ம கெயின் பண்ணிக்கணும். ஓகேவா? அதுக்காக தான் ஆட்சி சொல்லாகராதியெல்லாம் நீங்கள் டெய்லி ஒரு அஞ்சு பேஜ் பத்து பேஜ் வந்து நீங்கள் படிக்கலாம். ஒரு ஒன்ஸ் தூங்கும்போது ஒரு ரீட் பண்ணிவிட்டு நீங்கள் தூங்கலாம். ஓகே, அடுத்தடுத்து நான் உங்களுக்கு தேவையான டிப்ஸு ஒரு கைடன்ஸ் நான் கொடுத்துட்டு தான் இருப்பேன். நீங்கள் என்னடா பெய்டு பேட்ச் போட்டதுக்கப்புறம் நம்மளே வந்து கண்டுக்கலையே அப்படின்னு நினைக்க வேண்டாம். பட் பெய்டு பேட்ச்குள்ளே கொடுக்க வேண்டியது பெய்டு பேட்ச்குள்ளே தான் கொடுப்பேன். இப்போ தமிழுக்கு ஜிஎஸ்க்கு தேவையான அவுட் சோர்ஸ் கண்டென்ட் எல்லாமே எடுத்து நான் நோட்ஸாக க்ரியேட் பண்ணி ரெஃபர் பண்ணி அவங்களுக்கு வீடியோவாக கொடுக்குறேன் அப்படின்னா அதில் என்னோடய எஃபெக்ட் வந்து ரொம்ப அதிகம். ஓகே, இப்போ இது வந்து நீங்கள் உங்களுக்கு தேவையானதெல்லாம் இதுதான், இதை நீங்கள் வாங்கி படிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறேன். தமிழுக்கு தேவையான அவுட் சோர்ஸ்லாம் நான் ஆல்ரெடி ஒர்க்கு டிஎன்பிஎஸ்சியில் கொடுத்துட்டேன். ஓகே, ஃபாலோ பண்ணிக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெலகிராமில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. பேட்சில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க கூடிய சீக்கிரத்தில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து நான் அட்மிஷன் க்ளோஸ் பண்ணிட்டேன்னா அதுக்கப்புறம் கண்டிப்பாக நான் வந்து எந்த மெசேஜும் நான் அக்செப்ட் பண்ண மாட்டேன். Okay friends, thank you.